நீலகிரி மலையில் உற்பத்தியாகிற மீன்கள் அரபிக்கடலினுடைய கழிமுகத்துக்கு போய் அப்படியே திரும்பி வருகிறதா? என்ன ஆச்சரியம்! இருநூத்தி இருபத்தி ஆறில் எழுபது வகை மீன்கள் அழிவின் விளிம்புக்கே போய்விட்டது என சொன்னால், அது அணை கட்டி நீரை தடுத்து அங்கே அணைக்குள்ளே நீர் வளர்ப்பு செய்து நீர் மீன் வளர்ப்பு செய்து அந்த மீன்களுக்கு நாம் மரபு சார்ந்த மீன்களை இரையாக்கி இருக்கிறோம் என்று சொல். இந்த ஆற்றில் சாம்பு போட்டு குளித்தால், இந்த ஆற்றில் சோப்பு போட்டு குளித்தாலே இவையெல்லாம் இறந்து விடும். இவையெல்லாம் நன்னீர் மீன்கள். நன்னீர் மீன்கள் இருக்கிற இந்த தண்ணீரை நாம் எவ்வளவு பருகினாலும் நமக்கு நல்லது. வனத்துக்குள் திருப்பூரின் பசுமையும் ஈரமும் நிறைந்த வணக்கங்கள். நான் ஒரு ஆற்றில் உட்கா ஆற்றங்கரையால் ஆற்றில் நடுவே உட்கார்ந்திருக்கிறேன். இந்த ஆறுக்கு பேர் சின்னாறு. திருப்பூர் மாவட்டத்துக்கு நீராதாரமாய் இருக்கிற ஆறுகளில் இதுவும் ஒன்று. இது நீலகிரி உயிர்ச்சூழல் என சொல்லுகிற அக்காமலையிலே இருந்து உற்பத்தியாகி வருகிற நீர். ஏன் இந்த நீரை பற்றி நாம் பேசுகிறோம் என்றால், இன்றைக்கு ஒரு நல்ல நீரை, நல்ல நீர் ஓடுகிற ஆறை பார்க்கிற வாய்ப்பு அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு வைக்கவே இல்லை. அவையெல்லாம் இந்த காடுகளிலே கொஞ்சம் மிச்சப்பட்டிருக்கிறது என்பதற்காக காட்டுவதற்காகத்தான் இதை நாம் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். என்னை மீன்கள் கடித்துக் கொண்டே இருக்கிறது, ரொம்பவும் இதமாக இருக்கிறது. இன்றைக்கெல்லாம் மீன்கடி வாங்குவதற்கு சென்னை போன்ற நகரங்களில் ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பணம் செலுத்தி மீன்கடி வைத்தியம் மீன்கடி வாங்குவதற்காக செய்கிறார்கள். இந்த காடுகளில் அது நமக்கு இலவசமாக கட்டணமில்லாமல் கிடைக்கிறது என்பது மட்டுமல்ல, இந்த ஆறில் ஓடுகிற நீரை பற்றியும் இந்த ஆறுகளில் வாழுகிற மீனை பற்றியும் நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நீலகிரி உயிர் சூழலில் இருக்கிற மீன்கள் மொத்தமாக இதுவரையிலும் நாம் ஆவணப்படுத்தி வைத்திருக்கிற மீன்களின் எண்ணிக்கை இருநூத்தி இருபத்தி ஆறு என சொல்லுகிறார்கள் ஆற்றோரம் ஆற்றின் சூழலை ஆய்வு செய்கிற ஆய்வாளர்கள். நீலகிரி உயிர்கோளத்தில் பார்க்கிற இந்த இருநூத்தி இருபத்தி ஆறு வகை மீன்களை உலகில் வேறெங்கும் பார்க்க முடியாது என்கிறார். ஒரு ஆச்சரியமான ஒரு நீலகிரி உயிர்கோளம் என சொல்லுவதற்கு இங்கே உற்பத்தியாகிற ஆறுகளில் தனித்த மீனினங்கள் மட்டும் உலகில் வேறெங்கும் காண முடியாத அளவுக்கு ஓரிட வாழ்வியாக இங்கே இருநூத்தி இருபத்தி ஆறு வகை மீன்கள் நம் ஆறுகளிலே வாழ்ந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆறுகளுக்கும் தனித்துவமான மீன் இனங்கள். இந்த ஆற்றில் காண்கிற மீனை நீங்கள் இன்னொரு ஆற்றில் பார்க்க முடியாது. குறிப்பாக கல்லொட்டு மீன்கள் பரவலாக இருந்தாலும் இந்த சின்ன ஆற்றிற்கென்று ஒரு மூன்று வகை மீன்கள் இந்த சின்ன ஆற்றில் மட்டுமே இருப்பவை. இதனுடைய பயண தூரத்தை நாம் இதுவரையிலும் பார்க்க முடியாத அளவுக்கு நாம் இந்த ஆற்றனை, ஆற்றினுடைய நீர் போக்கை மறித்திருக்கிறோம். இந்த மீன்கள் எவ்வளவு தூரம் பயணிக்கும் என்று நமக்கு தெரியாது. சில மீன்கள் நீலகிரி மலையில் உற்பத்தியாகிற மீன்கள் அரபிக்கடலினுடைய கழிமுகத்துக்கு போய் அப்படியே திரும்பி வருகிறதா? என்ன ஆச்சரியம்! மலைகளிலே பிறந்த ஒரு மீன் கடலின் கழிமுகத்துக்கு போய் கழிமுகத்தோடு திரும்பி மீண்டும் மலைக்கு வருவதை ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். நாம் பார்க்கிற இந்த சின்னாற்றில் இருக்கிற மூன்று வகை மீன்கள் இதன் பயண தூரம் எதுவென்று நமக்கு தெரியாது. இது காவேரியோடு போய் சேர வேண்டிய மீன்களாக கூட இருக்கலாம். காரணம், நாம் இந்த மீனை அணை கட்டுகிறோம். அணை கட்டி நீரை தேக்குகிற பொழுது இந்த மீன்களால் அணையை தாண்டி பயணிக்க முடிவதில்லை. இன்னொன்று, அணைகளின் மீன் வளர்ப்பு. செயற்கையாக நாம் எப்படி பண்ணை கோழிகளை வளர்க்கிறோமோ அப்படி அணைகளிலே நீர் தேக்கங்களிலே நாம் மீன்களை வளர்க்கிறோம். அதுவும் இந்த கட்லா, ரோகு, அட்ரபிளஸ் என சொல்லுகிற இந்த மீன்கள் எல்லாம் மரபு சார்ந்த, மண் சார்ந்த, வெகு காலத்துக்கு முன் உருவாகி நீண்ட காலமாய் இந்த நீரில் வாழுகிற மீன்களை சாப்பிட்டு விடுகிறது. இதனுடைய இனப்பெருக்கம் மட்டுமல்ல, சற்றேறக்குறைய எழுபது வகை மீன்கள், இருநூத்தி இருபத்தி ஆறில் எழுபது வகை மீன்கள் அழிவின் விளிம்புக்கே போய்விட்டது என சொன்னால், அது அணை கட்டி நீரை தடுத்து அங்கே அணைக்குள்ளே நீர் வளர்ப்பு செய்து நீர் மீன் வளர்ப்பு செய்து அந்த மீன்களுக்கு நாம் மரபு சார்ந்த மீன்களை இரையாக்கி இருக்கிறோம் என்று சொல். இந்த மீன்கள் எல்லாம் என் காலை அரித்துக் கொண்டிருக்கிற இந்த மீன், அழகான குட்டி குட்டி இந்த மீன்கள் எல்லாம் வெறும் சாய தண்ணீர் அல்ல, ரசாயனம் கலந்து சாகாது. இந்த ஆற்றில் சாம்பு போட்டு குளித்தால், இந்த ஆற்றில் சோப்பு போட்டு குளித்தாலே இவையெல்லாம் இறந்து விடும். இவையெல்லாம் நன்னீர் மீன்கள். நன்னீர் மீன்கள் இருக்கிற இந்த தண்ணீரை நாம் எவ்வளவு பருகினாலும் நமக்கு நல்லது. இவையெல்லாம் பல இலைகள், மக்கி கீழே விழுந்த இலைகள், மரங்களின் வேர்வழியே ஓடி வருகிற ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரான தண்ணீர் இவை. இப்ப தாய்ப்பாலுக்கு நிகரான தண்ணீரை நாம் சமவெளி பகுதியின் எவ்வளவு மாசுபடுத்தி இருக்கிறோம். சமவெளி பகுதியில் ஓடுகிற அந்த நதியில் என்ன மீன் இனங்கள் இருக்கிறது, அங்கே மீன்கள் வாழ்கிறதா, தவளைகள் வாழ்கிறதா என்று நீங்கள் பாருங்கள். இங்கே நீர் நாய்கள் கூட வாழ்கிறது. நான் இந்த ஆற்றங்கரையில உட்கார இடம் கொடுத்தது ஒரு நீர் நாய். நாம் உட்காருவதற்கு முன் இங்கே உட்கார்ந்திருந்தது. நாம் வருகிறோம் என சொன்ன பிறகு நமக்கு வழிவிட்டு விட்டது, அப்புறம் போயிருக்கிறது. ஆக நீர் நாய்களும் நன்னீர் மீன்களும் வாழுகிற ஒரு இடத்திலே இருக்கிறோம். நாம் இந்த நீரை பார்த்து விட்டு, இந்த நீரை அள்ளி பருகி விட்டு பிறகு நமக்குள்ளே என்ன தோன்றுகிறது என்றால், சமவெளி பகுதியில் ஓடுகிற ஆறுகளை நாம் இதுபோல் பாதுகாக்க வேண்டும். சமவெளி பகுதியிலும் ஓடுகிற நல்ல நீரில் மீன்களும் மற்ற நீர்வாழ் தாவரங்கள் இருக்க வேண்டும். அப்படியான நதிகளை, கீழே ஓடுகிற ஆறுகளை நாம் காப்பாற்றுவதற்கான முடிவெடுப்பதற்கு, காப்பாற்றுவதற்கான தன்னுடைய எல்லா உறுதிமொழி ஏற்பதற்கும் இந்த காடு நமக்கு உத்வேகம் அளிக்கிறது. இந்த காடு சொல்கிறது, நல்ல நீரை பாதுகாத்து வையுங்கள், அது அடுத்தடுத்த ஒவ்வொருவருக்கும் கைமாற்றுகிற ஒரு பெரிய ஒரு உயிர் நீர், இந்த நீரை நஞ்சாக்கி விடாதீர்கள் என்கிறார். இந்த நீர் அந்த அணையோடு கிட்டத்தட்ட நின்று விடுகிறது. இந்த அணை இந்த இந்த ஆறினுடைய அகலமும் ஓட்டமும் சுருங்கி இருப்பதையும் பார்க்க முடிகிறது. ஒருவேளை வறண்ட காலத்தில் இப்படி இருக்கலாம். அடுத்தடுத்த காலங்களில், குறிப்பாக தென்மேற்கு பருவமழை வந்த பிறகு இந்த ஆறு நிரம்பி ஓட வேண்டும். இந்த ஆறில் எல்லா காலங்களிலும் நாம் வர வேண்டும். நம் குழந்தைகளுக்கும் இந்த நல்ல ஆற்று நீரை கையளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நீரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நீர் குறித்து நாம் நிறைய பேச வேண்டும். இப்போதைக்கு இந்த ஆறை பற்றியும் இந்த ஆற்றில் வாழுகிற மீன்களை பற்றியும் பேசினோம். அடுத்தடுத்து நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையா? என் குட்டி இருக்கிற இந்த கூட்டில் நீங்கள் விளையாடி என் குட்டி தவறி கீழே விழுந்து விட்டால் நான் என்ன செய்வேன் என்று இந்த அணில் மந்தி இடத்திலே சண்டைக்கு போகிறது. அந்த அணிலுடைய மூக்கை நீங்கள் கவனித்தால் இளம் சிவப்பில் ஒரு ரோஜா பூ போல அழகாக இருக்கும். மந்தியும் குரங்கும் வேறு வேறு வகை இனத்தை சேர்ந்தவை. அது குரங்கு இனம் இருந்தாலும் கூட அந்த உட்பிரிவுகளில் மந்தியும் குரங்கும் வேறு வேறு அறிவியல் பெயரும் உடல் கூறும் கொண்டவை. பத்து வகை மந்திகள் இந்தியாவில் இருக்கிறது. நாம் இருக்கும் பகுதியிலே இரண்டு வகை மந்திகள் இருக்கிறது. இப்போது மந்தி நினைக்கும் அணிலிடத்திலே போய் அணிலை கூப்பிட்டு வந்து தன்னுடைய மடியிலே கிடத்தி அதுக்கு பேன் பார்த்து கொண்டிருக்கிற காட்சியை அவ்வளவு எளிதாக இங்கே யாரும் கண்டுபிடிக்க முடியாது.